கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனை ஆதரித்து தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் வேர்க்கிளம்பி என்ற பகுதியில் வாக்கு சேகரித்தார். வாகனத்தில் நின்றபடி அவர் பேசும்போது அப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்போது வாகன ஓட்டிகள் தொடர்ந்து ஹாரன் அடித்து ஒலி எழுப்பியதால் கோபமடைந்த பிரேமலதா கூட்டத்திற்கு இடையூறு ஏற்படுத்தவே முதுகுப்புறம் நின்று மீண்டும் மீண்டும் ஒலி எழுப்புவதாக தெரிவித்தார்.
ஒரு விஷயம், அண்ணன் பொன்னார் அண்ணன் என் வண்டி முன்னாடி இங்கதான் உட்கார்ந்து இருக்காரு. அண்ணனுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. நான் தெளிவாக
தொடர்ந்து அந்த கூட்டத்தில் ஒலி எழுப்பிய வாகன ஓட்டி ஒருவரை போலீசார் அழைத்துச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
போகிறது. மறுபடியும் கூட்டம் அடங்காட்டு நரி சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்சாது இந்த கூட்டம். இதெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்கோங்க, இங்க நடக்காததெல்லாம் உரிய முறையில் பெர்மிஷன் வாங்கி மக்களை நாங்க சந்திக்க வந்திருக்கோம். எங்களை தடுக்கிற அதிகாரம் எந்த கோப்பனுக்கும் கிடையாது. இப்படி முதுகு பின்னாடி நின்று ஹார்ன் அடிச்சா உங்களை மாதிரி ஒரு கோவம் இருக்க முடியும்.